கொங்கு நாட்டிலே பல கோயில்களில் சுயம்பு என்கிற நிலையிலே ஒரு கல்லை மட்டும் வழிபட்டு வந்தார்கள். மூல விக்கிரகங்கள் கிடையாது. இன்றைக்குள்ள பண்ணாரி மாரியம்மன் திருக்கோயில் கூட ஒரு காலத்திலே சுயம்பு தான் இருந்தது. அநேகமாக துரைராஜ் என்கிற ஒரு செயலர் 1950களிலிருந்து 60 வரை என்று நினைக்கிறேன். அவருடைய காலத்திலே தான் தற்பொழுதுள்ள பண்ணாரி மாரியம்மனுடைய திருவுருவச் சிலை இங்கே நிறுவப்பெற்றது. அதுபோல் சுவாமிகள் இன்றைக்கு மிக சிறப்புற்றிருக்கக்கூடிய நம்முடைய மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளியம்மனுடைய திருக்கோயில் திருப்பணியை அவர்கள் தான் செய்தார்கள். அப்பொழுது சுயம்புவாக இருந்த இடத்திலே இப்பொழுதுள்ள பத்திரகாளியம்மன் மூல விக்கிரகத்தை செய்து அதை இங்கே ஸ்தாபனம் செய்து அதற்கு உயிரோட்டம் கொடுத்து இன்றைக்குள்ள நிலையிலே ஒரு பெருங்கோயிலாக மாற்றியவர்கள் சுவாமிகள் தான். அதுபோல் இன்றைக்கு சூலக்கல் என்கிற இடத்திலே முதலிலே ஒரு கல்லைத்தான் அவர்கள் வழிபட்டு வந்தார்கள். சுவாமிகள் தான் அதை அவருடைய திருப்பணியிலே தான் அங்கேயும் நான் இப்பொழுது வழிபடக்கூடிய மூல விக்கிரமாகிய மாரியம்மனுடைய திருவுருவத்தை எழுந்தருளச் செய்து மிக அருமையான ஒரு திருப்பணியை அவர்கள் செய்தார்கள். இப்படியாக மக்களுக்கு அவருடைய திருப்பணியிலே அந்த கருவறை மிக முன்னால் அகலமாக வைப்பார்கள். ஏனென்றால் ஒரு காலகட்டத்திலே மக்கள் எல்லாம் மிக எண்ணிக்கை குறைவாக இருந்ததுனால எல்லோரும் வழிபடக்கூடிய நிலை இருந்தது. இன்றைக்கு மக்கள் தொகை அதிகமாகிவிட்டதுனாலே மூல விக்கிரகத்தை பார்த்து வழிபடக்கூடியது அருமையாகிவிட்டதனாலே புதிய திருக்கோயில்களிலே முன்னதாக எல்லோரும் மூல திருமணியை பார்த்து வழிபட வேண்டும் என்கிற அமைப்பிலே அவர்கள் அதனுடைய திருப்பணியிலே அந்த கருவறை அகலமாக இருக்கும். நம்முடைய மடத்திலேயும் பழைய ரெண்டு இப்போ அவருடைய திருப்பணி செய்கின்ற பொழுது இப்பொழுது உள்ள அந்த சுவாமியுடைய அந்த கருவறையினுடைய அகலத்தை அவர்கள் அகலமாக்கினார்கள். இப்பொழுதுள்ள நம்முடைய மடத்தில் உள்ள அந்த கருங்கல் திருப்பணி சுவாமிகள் செய்தது மிக அற்புதமான திருப்பணி அது. இப்படியாக அவருடைய திருப்பணிகள் மிக விரிந்தவை, மிக உயர்ந்தவை, மிக சிறந்தவை.